செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்கள் வேட்டை, காசு வாங்காமல் போடுங்கள் உங்கள் ஓட்டை அப்படின்ட்டு ரைமிங்கில் அவருக்கே உரித்த பாணியில் பேசுகிறாரு. அவர் பேசுகிறது ரொம்ப நிச்சயம். ப கொள்ளை அடிச்சுக்கிட்டு பணத்தை கொண்டுட்டு வருவாங்க, மூட்டை மூட்டையாக வருவாங்க அப்படின்னு ஏற்கனவே விஜயும் சொல்லியிருந்தார். அதையெல்லாம் நம்பி நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா திருப்பி திருப்பி அதையத்தான் அவங்க செய்ய போகிறாங்க. அதற்கு முற்றுப்புள்ளி இதோடு நம்ம வைக்கணும்னா தயவு செய்து நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து தேர்ந்தெடுங்கள் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வலியுறுத்துகிறாங்க. அதுக்கு காரணம் இன்னும் இருக்குங்க. மக்களோடு மக்களாக நிற்கிறதுல இன்றைக்கி அண்ணன் சீமான்களை வந்து முன்னுரிமை பெறுகிறார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதாவது காவல் மரணங்கள் அப்படின்னு சட்ட ஒழுங்கு மட்டும் இல்லாமல் வாழ்வாதார நிலைகள் நிலைகளில் உள்ள இந்த ஆடு மாடுகள் வந்து கர நம்ம மலைகளில் மேய்கிற போ போகிற போது அங்கே வந்து எங்க நீங்கள் வந்து ரசீது பெறணும், பர்மிஷனை வாங்கி தான் இங்கே வரணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் போகிற போது அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து ஆடு மாடுகள் மாநாடு நடத்துகிறாரு. அதே போல் பல நிகழ்வுகளை மரத்தை வெட்டுறாங்க, அபகரிக்கிறாங்க, காடை வந்து சிதைக்கிறாங்க, ம மரங்களை நடமாட்டேங்கிறாங்க, மண் அள்ளுறாங்க அப்படிங்கிற கனிம வள கொள்கைகளையும் எதிர்த்து மரங்களின் மாநாடு அப்படின்னு நடத்துகிறாரு. குரலற்ற மனிதர்களாக்கு உண்மையில குரலாக நிற்கிறது இன்றைக்கி சீமானாக தான் இங்கே இருக்குது. நம்ம வந்து சீமான் வெற்றி பெறணும், அவருக்காக உறுதுணையாக நிற்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம நம்ம வாழ்வாதார வழிகாட்டியாக இன்றைக்கி சீமான் தான் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டிய சூழலில் இருக்கிறோம். இது நிதர்சன உண்மைங்க. எனக்கு வந்து நம்ம எந்த கட்சியும் சார்பு இல்லை அப்படின்னாலும் கூட நமக்காக வந்து தோள் கொடுக்குற ஒரு மனுஷனை நம்ம வந்து விட்டுட்டு நகரக்கூடாதுங்க. நம்ம வந்து நம்ம ஓட்டு இப்போ நம்மளை கொள்ளடிக்கிறோம், தினமும் நம்ம போராடுவோம், சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு பேசுகிறோம், விலைவாசிகள் அதிகமாக இருக்குன்னு பேசுகிறோம். ஆனாலும் பாருங்கள், கடைசியில் ஒரு ஐநூறு ஆயிரத்தை காசு வாங்கிட்டு நம்ம எந்த கட்சியெல்லாம் திட்டுறோமோ அதே கட்சிக்கு ஓட்டு போட்டு போயிடுறோம். கடைசியில் திருப்பி மொ முதல்ல இருந்து மாதிரி திருப்பி விலைவாசிங்கிறோம், நம்ம திட்டிக்கிட்டே இருக்கிறோம், திருப்பி காசு வாங்கிட்டு அதே க ஓட்டு போடுறோம், அவங்கள தேர்ந்தெடுக்கிறோம். இது என்னங்க மாறி மாறி அதே பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே எத்தனை நாளுங்க வாழ்றது நம்ம? ஏங்க ஒரு தடவை மாற்றி தான் போட்டான் என்னங்க? அவர் தான் வந்து ஒவ்வொரு முறையும் உங்கள் வீட்டு வாசலில் தானங்க நிற்கிறாரு, உங்கள் பிரச்சனையில் வந்து நிற்கிறாரு. எந்த இடத்துலையாவது ஒரு பிரச்சனையை நிற்காம குரல் கொடுக்காம வெளியேறி இருக்கிறாரா? ஒரு எதிர்கட்சியா, ஒரு சாமானியனுக்கு சாமானியனா, ஏழைகளுக்கு ஏழைகளா ஏழையா வந்து உங்கள் முன்னாடி வந்து நிற்கிற ஒரு மனுஷனை புறந்தள்ளி புறந்தள்ளி எவ்வளோ நாள் தாங்க நீங்கள் விட்டுட்டு போக போறீங்க? யோசிச்சு பாருங்க. இந்த ஆண்ட கட்சிகளுக்கே தான் நீங்கள் ஓட்டு போடணும்னு எழுதி தலையில் எழுதி வச்சிருக்கா? ஜென்ரேஷன்லாம் மாறுதுங்க. தயவு செய்து நீங்கள்லாம் மாறுங்க. எல்லாமே வந்து நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு நம்ம சமுதாயம் வெற்றி ச நல்லா இருக்கணும், சீரழிவை சந்திக்காமல் இருக்கணும், நல்ல ஒரு மேம்பாட்டோடு நம்ம நாடு வந்து வளரணும், வல்லரசாகணும் அப்படின்னா புதுமையான ரத்தங்கள் தேவை, புதுமையான சிந்தனைகள் தேவை, ஒழுக்கமான மனிதர்கள் தேவை. அதெல்லாம் நம்ம உருவாக்கணும்னா இந்த மாதிரி கூட நிற்கிற மனிதர்களை தயவு செய்து தேர்ந்தெடுங்க.
நம்ம வந்து வழக்கம் போல் ஒரு அரசியலையே முன்னெடுத்து முன்னெடுத்து அதே நிலையில் நமக்கு தத்தளிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. தலையெழுத்தாங்க அது. அடுத்த தலைமுறை கவனத்தில் நம்ம கொள்ள வேண்டாமா? அடுத்த தலைமுறையை பற்றி நம்ம யோசிக்க வேண்டாமா? தயவு செய்து இப்போ பழைய பஞ்சாங்கத்தை தூக்கி ஓரம் கட்டி வச்சுட்டு புதிய மனிதர்களுக்கு, புதிய உணர்வாள உணர்வாளர்களுக்கு நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சு இந்த இந்த சமூகத்தை வளர்க்கணும், முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து ஓட்டு போடுங்க.